மக்களே, எல்லோரும் எப்படிங்க, நல்லா இருக்கீங்களா? நேற்றுக்கு நான் ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருந்தேன், முதல் முதலாக நான் செய்த காஃபின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு அடுத்து இன்றைக்கி ஒரு வீடியோ பண்ணுறேன். என்னுடைய பர்த்டே, பிறந்த நாள். So twenty seven four nineteen ninety ஃபோரில் பிறந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர், முப்பது வருஷம், தேர்ட்டி இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிருக்கு. இந்த வீடியோ நான் வந்து twenty seventh four twenty twenty four அன்றைக்கி ஷூட் பண்ணுறேன். பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி என்ன நடக்க போகுதுலாம் அப்படிங்கிறத ஒரு வீடியோ மாதிரி பண்ணுறேன். Chapati chapati breakfast chapati. So இதான் மக்களே நம்ம சைட்டு. ஸோ காலைல ஒரு விசிட் பண்ணியாச்சு. கான்கிரீட் ஒர்க்கு முடிஞ்சு இப்போதைக்கு அடுத்தடுத்த வேலை நடந்துகிட்ருக்கு. ஸோ மக்களே, இதான் நம்ம பண்ண சைட்டு. பேக் சைடில் இருக்குது பார்த்தீங்களா, இதான் நம்ம பண்ண சைட்டு. இன்றைக்கி கல்யாண வீடாக இருக்குது. ஸோ இது கொஞ்சம் சின்ன சின்ன ஒர்க் இருக்குது இதில். ஸோ பார்க்க வந்திருக்கேன். ஸோ ஃப்ரெண்டுகிட்ட வீடு தான் அது. ஸோ அந்த வீடியோ வந்து இன்னும் கண்டினியூ பண்ணுறேன் உங்களுக்கு, பாருங்கள். மக்களே, மணி பன்னெண்டு மணி ஆச்சு. ஸோ அடுத்த சைட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ இது இன்னொரு சைட்டு, இம்தியாஸ் அப்படிங்கிற என் ஃப்ரெண்டுடைய சைட்டு. கிளைண்ட் அவர் தான் கிளைண்ட்டு. மணி பன்னெண்டு மணி ஆகுது. ஸோ இன்றைக்கி ஒர்க் எதுவும் இங்கே இல்லை, சும்மா ஜஸ்ட் ஒரு விசிட் மட்டும் வந்திருக்கேன். மேலே அந்த கிளாஸ் வைக்கக்கூடிய வேலையெல்லாம் இருக்குது பால்கனியில். ஸோ அதில் மாதிரி இந்த கேட்டில் வந்து நம்ம ஒர்க்லாம் இருக்குது. ஸோ அதை பார்க்கறதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க வந்திருக்கேன், கால் பண்ணி லேபர்கிட்ட. ஸோ இதுதான். ஸோ இந்த டீட்டெயிலும் இந்த வீடியோட ஃபுல் டீட்டெயிலும் உங்களுக்கு போடுறேன், பாருங்கள். நெக்ஸ்ட்டு மக்களே, நான் இப்போ வந்து பிரியாணி வாங்க போயிட்டுருக்கேன். வண்டியில் போயிட்டுருக்கேன், பிரியாணி வாங்க போயிட்டுருக்கேன்.
மக்களே, இதுதான் நம்ம சென்னை பிரியாணி. இங்கே தான் பார்சல் வாங்க வந்திருக்கோம். பார்சல் நான் வாங்கிட்டேன். வீட்டில் போயிட்டு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இங்கே ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது.
சென்னை பிரியாணிலேருந்து ஆர்டர் பண்ணியாச்சு, வாங்கிட்டு வந்திருக்குது. சரி, என்னெல்லாம் இருக்குது அப்படி ஒன்று ஒன்றா எடுத்து பார்ப்போம். என்னெல்லாம் இருக்குது?
சிக்கன்,
சிக்கனா இது? குட்.
முட்டை,
முட்டை, அடுத்து ரைத்தா, வேறு
ஆனியன் ரைத்தா, பிரெட் பிரெட்
பிரெட் அல்வாவா? ஓகே.
கத்திரிக்காய்
கத்திரி கத்திரிக்காய் தொக்கு. ம்
மெயின் வந்து
பிரியாணி டப்பி. ரைட்டு, ஆடியோ மாற்றி விட்டாலா? பிரியாணி டப்பி.
ம்.
ரைட், ஓப்பன் பண்ணு பார்ப்போம். ஓப்பன் பண்ணு.
இது சாப்பிட்லாம், ஒரு நாலு பேர் சாப்பிட்லாம் சாப்பிட்லாம் தாராளமாக.
ஆறு பேர் சாப்பிட்லாம். நல்லா இருக்கு. ரைட், அப்படியே எல்லாமே மாம்பழம் ஒன்று,
இது வந்து கத்திரிக்காய் கூட்டு, அது வந்து ஸ்வீட், இது கத்திரிக்காய் தொக்கு, முட்டை, சிக்கன், ரைத்தா.
முட்டை. ரைட்டா, அப்படி பிளேட்டில் போடு பார்ப்போம். நல்லா மணக்குதுண்ணா.
ம்.
மக்களே, நான் பிரியாணி சாப்பிட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம சைட்டுக்கு வந்தேன். சைட்டுக்கு வந்து ஈவினிங் வந்து ஒரு விசிட் பார்த்துட்டு கொஞ்சம் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அடுத்து ரிசப்ஷனுக்கு போகணும். ஸோ அந்த வீடியோவும் இதோட ஜாயின் பண்ணி போடுறேன், பாருங்கள் மக்களே. சைட்டை முடிச்சுட்டு நேராக நம்ம ரிசப்ஷனுக்கு வந்தாச்சு. என்னால் அங்கே பேச முடியலை, நிறைய ஆட்கள் இருந்தாங்க. ஸோ அதனால் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். மக்களே, இதுதான் வந்து நான் வந்து ஓனாக சைட் எடுத்து பண்ணி ஃபினிஷ் பண்ண ப்ராஜெக்ட். ஃபஸ்ட் டைம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நைட் டைமில் சூப்பராக இருக்குது.
மக்களே, இதுதான் என்னுடைய பர்த்டே ட்ரெஸ். பொண்டாட்டி கிஃப்டாக பண்ணியிருக்கா. ஸோ ஷர்ட், ஒரு வேஷ்டி. ஸோ இதுதான் அவுட்ஃபிட். ஸ்மார்ட் பேக்கரியிலேருந்து கேக் வந்திருக்குது. எனக்கே தெரியாமல் ஆர்டர் பண்ணியிருக்கா. சரி, ஓப்பன் பண்ணி பார்க்க. எப்படி கேக்கை விட்டு சொன்னா தூக்கி விட்டு என்னது என்ன ஓட்டுறது? ஹாப்பி பர்த்டே அப்பியா. பிறந்த நாளைக்கு கேக் வெட்டணுமா? புதுசு புதுசாக இருக்குது. நான்லாம் இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணவே மாட்டேன். சே சரி வெட்டுவோம். கேக் வயிறு பசிக்குது எனக்கு. கேக்கு பக்கத்துலேயே.
आप
ஆ ரைட்.
கேக் வெட்டுறதுக்குன்னே இருக்கு தெரியுமா?
ஆஹா, அப்படி எடுக்கலையேண்ணா.
கையை சுடு, கையை சுடு.
கேக் நல்லா இருக்கு. டிஸ்ட்ரிபியூட் பண்ணி வைமா, எல்லாத்துக்கும் கொடுமா.
கொடுக்குறோம்.
சரியா?
ம் சொல்ல இனிமேல் என் பிள்ளையோட தான் கொண்டாடுவேன் எல்லா பிறந்த நாள்.
சரி, இன்ஷா அல்லாஹ்.
அவளுக்கு காதலுக்கு விட்டு அதை விட்டு.
ஸோ அடுத்து நம்ம பீச்சுக்கு வந்தாச்சு. ஸோ பீச்சுக்கு வந்தாச்சு. நான் பிறந்தேன். ஹாய் மக்களே, பீச்சுக்கு வந்து நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணிவிட்டு அப்படி கொஞ்சம் நேரம் சில் பண்ணிவிட்டு இப்போ அப்படி எல்லாமே ஃபேமிலியோட வீட்டுக்கு போகிறோம். ஸோ இன்னையோட இந்த விளாகை நான் முடிக்கிறேன். அடுத்த வீடியோ அடுத்துலேருந்து கண்டினியூ பண்ணுறேன். பாய் மக்கள்.